வனவாந்திரம் எல்லாம் தாண்டி அந்த கொடையூர் பட்டக்காரர் வீடு அருகாமல வந்துகிட்டு இருக்காங்க.
பட்டக்காரர் பட்டக்காரர் காவக்காரங்க ஏண்டா குண்டடி அண்ணா
அண்ணே அண்ணே பணம், அண்ணே பணம், அண்ணே பணம்.
உன்னுடைய இருடா, உன்னுடைய வந்து புது மாப்பிள்ளை மாப்பிள்ளை
இல்லவே இல்லை.
இங்க வாடா
ஏய், நீ வேகமா பேசினா அவனுக்கு நின்று போயிடக்கூடாதா?
ஏ
மாப்பிள்ளை.
நான் அல்லவே அல்ல. ஆ
நீ நம்ம ஊர்ல இருந்து போற போது 2 காலில் போனேன், இப்ப 4 காலில் வந்து நிக்கிறேன்.
இப்ப
நாய் நாய் மாதிரியா?
ஏய் கண்ணால பண்ணிக்கிட்டு ஏப்பா இது நம்ம பொண்டாட்டியா?
ஆ ஆ இல்லை, ஏன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி அல்ல.
ஏன் உன் பொண்டாட்டி தான்டா.
ம் ஆ
குருடையா, இவ்வளவு தூரம் நடந்து வந்தது உனக்கு ரொம்ப கலப்பாக இருக்கும்.
யார் சொன்னா?
யாரு சொன்னாவா?
நீ சொன்னா நான் ஏற்றுக்க முடியுமா?
அட எரும மாடு மாறக்காரா, களத்து வீட்டில் அரிசி பருப்பு பண்ண
ஆ
சீக்கிரம் போக சொல்லுனா வீட்டில் வேலை இருக்கு.
வாழைப்பழம் ஐயோ கொஞ்சம் போடுறான். நீ போய் சோறாக்குங்க, சாப்பிடுறது அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ தாமரை இங்கே வா.
ஏங்க
அரிசி பருப்பு தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஏன் போட்டுட்டாங்க?
ஏங்க இவங்க தான் நீங்க சொன்னவங்களா?
ஆ கொடையூர் பட்டை, கொடையூர் பட்டை ஏன் போடுறா பாரு, பபரும் பெருசாக இருக்கும் பாரு.
அருமையான ஆளு.
பணமாறே பணம் கொடுத்தவங்க வரமாட்டாங்கன்னு நினைச்சேன், காலையிலேயே வந்துட்டா.
ஏன்னா இப்ப வந்துட்டாங்க. ஆமா,
ஆமா, இவன் பணத்தை கேட்டா என்ன செய்யறது?
ஏன்னா ஒன்று செஞ்சா என்ன,
என்ன
நான் இந்த தாமரையை கூட்டிகிட்டு ஓடி போயிடுறேனே.
அண்ணே கை
டேய், கூட்டிட்டு போறது காந்தர்வ கல்யாணம்.
மானங்கட்ட பய.
நான் பட்டக்காரன் எதுக்குடா இருக்கேன்?
எதுக்கு
என்னத்துக்கு இருக்க?
உங்களை காப்பாத்துறது என் கடமை.
அதை எப்படி காப்பாற்றுவேன்னு கேட்குறேன்.
ஏற்கனவே நானும் நீ எங்கள் மாமன் வீட்டில் எனக்கு 3 பொண்ணு கொடுத்துட்டாங்க.
ஓ மோரைக்கு.
ஆமாம்,
மானம் கட்ட போயிருது.
சரி விடு, எப்படியோ கட்டி வாழட்டும் விடு.
என்னடா இப்போ தாமரை வந்து பணம் கொடுத்தா வந்துட்டான்.
ஆமா,
நீ என்ன செய்யற?
நான் என்ன செய்யணும்?
நம்ம கரும்பு பால் காய்ச்சுற ஆளை கொப்பரை இருக்குல்ல,
ஆமா, பெருசா இருக்கு. ஆ,
அதில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க.
காய வச்சிடுறேன்.
குருடையா கவனனுக்கு கவனத்தக்காராளம் வாடா குளிக்க போலான்னு கூப்பிடுங்க, உங்க கூட வருவேன்.
ஆ ஆ
அந்த கொதிக்கிற தண்ணிக்கிட்ட போனதையும் தூக்கி டப்புன்னு போட்டு குச்சியை அமுக்குங்க.
நான் ஒதுங்கிக்கிட்டு
ம்
அப்போ செத்து போயிடுவான்.
உங்களை தள்ளி விட்டுருவேன்டா.
ம்
தாமரை தனியாக இருப்பான்.
ஏன்னா
ம் ஓ
ஏய், உங்களை காப்பாற்ற நான் தாமரையை கட்டிக்கிறேன்டா.
அடே ஏய், என்னமோ நமக்காக எவ்வளோ உதவி செய்கிறார்.
அண்ணே பட்டக்காரன். ஆமா.
சரி என்று அந்த காளிபடையர் மனைவியை கூப்பிட்டு, அம்மா போய் தண்ணி கொண்டு வாங்க, ஆலக்கொப்பரையில குதிக்க வைக்கணும், உன்னுடையான குளிக்க வைக்கணும், தாமரையை தாலி கட்டணும், போங்க.
எட்டு வேலை எட்டு
எட்டு வேலை எட்டு பார்த்தா அல்லே எட்டு வரும் எட்டு பார்த்தா அல்லே. தாத்தா
இல்லை,
ஏக்கா
நம்ம ஊரு இருந்த இருப்புக்கு இது மாதிரி கெட்டு போயிருந்து நான் நினைக்கவே இல்லை.
என்னடியா இருக்கு?
என்ன என்னடி ஆக்கா சொல்லுடி.
ஏம்மா, அந்த நாளையில வந்து நம்ம ஊர்ல ஓக்காளியா மாடு மேய்ச்சாருல குன்னடையா காரன்று.
ம் ஆ கரண்டா குன்னடையா குன்னடையா.
கரண்டே இல்லை, கவுண்டரு.
குன்னடையா காரன்று அவர் கிழக்க போய் கண்ணாலம் பண்ணிக்கிட்டாராம்.
ஆமா, கல்யாணம் சரி இருக்கட்டும்.
ஏம்மா, அந்த குன்னடையான பார்த்தா மானக்கட்ட பையன் காரி துப்புனா கூட எனக்கு வவுத்தரிச்ச போவாது, குரங்கு மாறி இருக்கா.
மூஞ்சி சரியில்லையாக்கா? குரங்குக்கு பிறந்தவனா?
ஏய் அசா, அந்த அந்த தாமரை
என்ன பொண்ணு கொடுத்துட்டு நேராக திட்ட முடியலன்னு வேஷத்தை போட்டுக்கிட்டு திட்டுற.
அட போ அக்கா, இந்த தாமரை இருக்கிற மாதிரி அப்படியே பச்சை கிளி மாதிரி இருக்கிறான்.
ஓ ஆமா, பச்சை கிளி
ஏன்னா ரெண்டு ரெண்டு காலை விட ஒரு இற கூடவா?
நல்லா அழகா இருக்குது.
இன்னில்லாத இளவா இருக்கிறா அளவா.
அழகா.
அம்மா, இந்த தண்ணியை கொண்டு போய் ஆழக்கொப்பரையில் ஊற்றி கொதிக்க வச்சு அந்த குருடையான கொண்டு போடுறதா.
ஏண்டி? ஆ ஆ ஐயோ ஐயோ,
அந்த தாமரையை கூட்டிகிட்டு வந்து என் புருஷனுக்கு நாலாம் நேரமாக இப்போ கட்ட போகிறாங்க.
ஆட
எனக்கு வாழுக்கு சக்காலத்து வாழுக்கு சக்காலத்து தாமரை வந்துட்டா பாலவத்து
அடி வாவுக்கு சக்காலத்தி அக்கமர வந்து நல்லா முளத்தாடி.
தானும் ஒரு குடத்தை எடுத்து தண்ணிக்கு போகலான்னு வந்தா அவ பேசுனதை இவ பேசுனதை செவி கொடுத்து கேட்டா. அடப்பாவிகளா, வெளியூருக்கு பயந்து புலியூருக்கு போன கதை ஆகிப்போச்சு. பங்காளிகளுக்காக பயந்து இங்க வந்தோம்னா அவனுங்களை விட இவனுங்க ரொம்ப இதா இருக்கானுங்க. பேசாம நம்ம பங்காளிகளே சாப்பிட்டுருக்கலாம். தங்க குடத்திலே பெண்ணா தரையிலே போட்டு உடைத்தா தாமரையும்.
ஐயோ தெய்வம் தாமரே அலமோதி ஓடி வந்தா பொன்னாடிடம்.
நாங்க கீழாட்டம் பங்காளி சாமி, வேணாட்டம் தாயாதி மன்னவரே.
என்னது? கீழாண்ட பங்காளி சாமி, வேளாண்ட தாலியர்கள் சாமிகளே.
என்னங்க, நம்ம பங்காளிங்க சாப்பிட்டிருந்தாலும் ஒரு புரேஷனம் இருந்திருக்கான்.
ஆமா.
இந்த மனங்கட்ட பயில கொண்டாந்து நம்ம காசை கொடுத்து எல்லாம் தின்னு விட்டானுங்க.
ஆ ஆ
இப்போ என்ன பண்ணுறாங்க, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுங்களா?
இங்க பாரு, பெரியவங்க வீட்டில் கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்காங்க.
ஆ
இந்த பவுர் பெருசாக இருந்த வீட்டில்
ஆ
அந்த குடலை நல்லா காணுங்கடா.
பணியாரம் சுட்டிருக்காங்க.
அண்ணா வா, நம்ம வீட்டுல சாவடிச்சிருக்கேன் வா.
அது உன் பொண்டாட்டி போயாட்டா.
கோழி சாவடியா? அண்ணே பணியாரம்.
இதெல்லாம் வந்து எதுக்காக செஞ்சிருக்காங்க தெரியுமா?
பணியாரம்
எதுக்காக?
இதெல்லாம் இந்த பலவாரம் பிரச்சனையிலெல்லாம் வந்து பாசானத்தை கலந்து,
அதை நம்ம ஒன்றும் செய்யாது என்னைய.
ஆமாம், உடம்பே உங்கள் உடம்பே விஷம் தானே, அப்புறம் அது இப்படி எப்படி இருக்கும்?
ம் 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 ம்
அப்படி இருக்கிற காரணத்தினால அதுலயும் சாகலைன்னு வச்சுக்க, ஆலை கொப்பரையில தண்ணி கொதிக்க கொதிக்க காய வச்சிருக்காங்க.
ஆ
உங்க காலை பிடிச்சிக்கிட்டா அதுல நினைச்சு
குளிச்சுட்டு வரேன்.
நீங்க லேசா கிழங்கு மாதிரி விரிஞ்சு போயிருவ மானங்கட்ட மனுஷா.
ஆ கோப்பெல்லாம் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு, கருப்பாக இருக்கிறேன். உன் புருஷனை பார்த்தா வெள்ளை வெள்ளையன்னு இருக்குதும்பாங்க.
அது விரைச்சி போய்
செத்து போயிடுவானா?
உசுறு போயிடும்.
நான் கூட உயிராக இருப்பேன்னு பார்த்தேன்.
உசிறு போனா
அது மாதிரி உங்களை கொன்னுட்டு அந்த பட்டக்காரன்னு சொன்ன பாரு, ஏழாம் தரமா என்னை கட்டிக்கிறாராம்.
ஆ ஆ ஆமாம், அவன் ரொம்ப மோசமான பையன், வவுறு பெருத்த பையன். ஆமாம்.
அதனால நம்ம போலாங்களா?
ம் ஆ வா போகலாம், வீட்டுக்கு போயிடலாம்.
எங்க நீ வேற.
இங்கெல்லாம் கேட்க போக வேணாம்.
ஏய் வாய்யா, என் கூட ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை நான்.
ஆ ஆ அப்படிங்கிற.
வா, நான் காசு கேட்குறேன் வா.
ஆனால் அந்த வவுறு பெருத்தவரை மட்டும்தான் கேட்கணும்.
நான் அதே கேட்குறேன் பாரு.
ஆமாம், சாவர மாதிரி
நேரா காளிப்படையர்கள் இருக்க வேண்டிய இடம் நாடி வந்தாங்க. என்னங்க, நாங்கள் ஊருக்கு போகணும்.
என்னம்மா தாமரை, என்ன திடீர்னு வந்திருக்கேன்? சாப்பாடுக்கு அரிசியில ஏய் அரிசி மணி போட சொன்னேன், போடியா?
தம்பிகிட்ட காசு வாங்கிக்கோ.
மணிவேலு ராமலட்சுமி.
இந்த தாளத்தை புடியா. மணிவேலு ராமலட்சுமணன் 3 பேர்களும் குன்னுடையான் தாமரை கல்யாணத்துக்காக மொய்ப்பணமாக 100 ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த பெரியக்கா மந்திர மகாமணி பேர்னாலே தவசமா இருந்த தீபம் தானே தலச்சி பெரிய வேதம் தானே
தவசு வளர்ந்ததை போல் தானே நானா, கழுத்து பேரு வேதம் தானே நானா,
புண்டவசு மேலிருந்து தானே பொன்னாவர நீ வட மாத்தான
உந்தவசு மேலிருந்து தானே நானா, உண்ணாவர நீ வடமா தானே நானா.
பெரிய காண்டியவன் அருளை பெற்று வளர்ந்தே சுகமா இருக்கணும். அம்மா தாமரை, என்ன திடீர்னு வந்திருக்க?
ஆ சாமி,
என்ன வேணும்? செலவுக்கு பணம் வேணுமா?
நாங்கள் ஊருக்கு போகிறோம், பணத்தை கொடுங்க.
ஏய் ஒரு 25 ரூபா கொடுத்து போக சொல்லு.
ஆ என்னங்கண்ணா?
அது கூட வேணாம்டா, 1,000 ரூபா
ஒரு நிமிஷம்
ஏய் இந்த பையில கையோட.
கொடுங்கடா. ஏய்
ஒரு ரூபா இருந்தா வரேன்.
ஏய் என்னத்துக்குது?
நான் 90 கொஞ்சம் கொண்டா, 90 கொஞ்சம் கொண்டா.
அவன் சாவ போறான், நெத்தில வைக்கவா.
ஏய் என்ன பண்ண போற?
அண்ணனுக்கு காசு கொடுக்க போறேன், இங்க வாண்ணா.
ஆ வாழைப்பழம் என்ன கொடுக்குது?
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ
ஆ
அண்ணே இங்கிட்டு வாங்க,
வா,
பாப்பா தம்பி.
இங்கிட்டு வாங்க. அப்படி என்ன இங்க வாங்க.
ஆ
நல்ல பட்டை அடிச்சு விட்டு ராம போடு. ஆ 1 ரூபா வேலை கொடு.
எங்க அண்ணன் பார்த்து கொடுத்துருக்காரு, இதை பிடிங்க, இந்த சட்டை கொஞ்சம் பிடிங்க,
ம்
ஆ
ரொம்ப சிரமப்படுவாரு.
ஆ வாழைப்பழத்தை கொடு, போகட்டும்.
என்னங்க
அம்மா, உன் புருஷனுக்கு வாழைப்பழம் கொடுத்துதான் நீ போகலாம்.
ஐயா, இந்த ஒரு பணத்துக்கும் இதுக்கு நாங்க வரல.
வேற எதுக்கு வந்தாய்?
12 ஆணை மேல நாங்க காசு பணத்தை ஏற்றி விட்டோம்ல, அந்த பணத்தை கொடுங்க ஐயா.
குடையூர் பட்டக்காரருக்கு கோபம் வந்துருச்சு. ஏமா நீ வெள்ளாளத்தி காசு பணத்தை பெருத்தவ வேற்றுவக்கம் என்று காசு பணத்தை திருத்தி விட்டமா?
என்ன
பணம் என்று கேட்டால் பல்லுவர அறைந்து விடுவேன். மரியாதையாக உன் நாடு
தாமரை வா, வா தாமரை போயிடலாம்.
என்னையா இவங்களுக்கு இல்லைன்னா என்ன செய்வ?
பெண்ணாக இருந்த காரணத்தாலே விட்டுவிட்டேன். இனி ஒருமுறை பணம் என்றால் பல்லுவர அறைந்து விடுவேன்.
வேலையை பாரியா. உங்களை போல நான் எத்தனை பேர்த்த நான் பார்த்திருப்பேன்.
ஏன்
ஆனா இதை இந்த பழியை இப்படியே விட மாட்டேன்.
என்ன பண்ண போற?
நாளை ஒரு கால மக்களை பெற்று மகிழ்ச்சியா வாழ வேண்டிய நேரத்துல காசுக்கு ஒரு பணம் நான் கலந்து கட்டி எடுக்கல, என் பேர் தாமரை இல்லை.
அதையும் சந்திக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
வருகிறேன், பார்த்துக்கலாம் வருகிறேன்.
போ.
தாரார கொடுத்துனா கொடுத்து போட்டு அவன் காசும்பியான்.
அப்ப கணவன் மனைவி ரெண்டு பேரும் காசு பணமெல்லாம் போச்சு, போனதெல்லாம் போயிட்டு போகுது. சென்று வீட்டுக்கு வந்தாங்க.
அப்படி வரக்கூடிய நேரத்தில் பழைய பக்கம் என்ன செஞ்சாங்க, இந்த காசு பணத்தெல்லாம் எடுக்கலான்னு வந்தாங்க. இதுல காசு பணம் தான் இல்லை.
அஜித் அவர்கள் மீண்டும் 100 ரூபாய் கொடுத்து, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பெரியக்கா அவர் எண்ணிய எண்ணம் ஈடேறணும், நினைச்ச காரியம் நடக்க வேண்டும். அந்த ஆய் பெரிய காலம் அன்னமார் பொன்னசங்கரம் மந்திர மகாமுனியும் அவர் குடும்பத்திலே உறுதுணையாக இருந்து எண்ணிய எண்ணம் ஈடேற வேண்டும் என்று வாழ்த்தப்பட்டது 101 ரூபாய். வளந்தே சுகமா இருக்கணும். நாடகம் தொடரும்.
என்னங்க வீட்டுக்கு வந்துட்டான், நிலக்கடவெல்லாம் பிடிங்கிட்டு போயிட்டாங்க.
ஆ
பண்ட பாத்திரம் ஒன்று கூட இல்லை, கட்டை விளக்கமாறு கூட இல்லை, எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஒன்னோட இல்லை. ஆ
ராமாலட்சுமணன் அந்த வெண்கல குருது இருக்குது பாரு, அதை மட்டும் அவங்களால பேர்த்து எடுக்க முடியல.
ஆமாம். ஆ
அதில் உள்ளே இறங்கி ஒரு பணம் ரெண்டு பணம் இருந்தால் எடுத்துக்கிட்டு வாங்க.
இப்போதான் எனக்கு கோவம் வருது.
என்ன அது?
அது லட்சுமி களஞ்சியம். அதில் போய் ஆம்பளை காலை சேரலாமா?
அடப்பாவி மனுஷா.
நீ ஏறி இறங்கி துளவு, நான் கீழே இருந்து படி பிடிக்கிறேன்.
வந்தா இந்த சீலையை நீங்கள் கட்டிங்க, வேட்டியை கொடுங்க.
ஏன்
ஓ இறங்கி பாரியா உள்ளுக்க.
உன்னோட அக்கௌண்ட்டை இறங்கி பார்த்தா 3 பணம் சக்கரவள்ளி பணம் கிடைச்சது. தாமரை 3 3 3 பணம் கிடைச்சிருக்கு.
என்னங்க 3 பணம் கிடச்சிருக்கா?
ம்
ஒரு பணத்தை கொடுத்து அரிசி பருப்பு வாங்கி அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டாங்க. 2 பணத்தை முன்னாடி முடிச்சிட்டா. மறாவது நாள் விடிஞ்சு எந்திரிச்சு எங்க
தாத்தா முத்து சோளம் வாங்க காசு கொடுங்க.
அப்ப மறாவது நாள் எழுந்திருச்சு என்ன கேட்டாங்க, என்னங்க
இருப்பா, இந்த முத்து சோளம் வாங்க காசு கொடுக்குறவங்களாம் கொடுங்க, நான் இப்போ கும்பல் உள்ள வரேன். 1 ரூபா கொடுத்தாலும் சரி, ஏன்னா காசு கொடுங்க.
அப்ப தாமரையம்மாள் என்ன செஞ்சாங்க, பிள்ளைப்பால் இறப்புப்பால் வாங்கி ஒரு அமிர்தமாக கடைந்து கணவர் கையிலே கொடுத்து ராஜிடத்திலே கொடுக்க சொன்னாங்க.
வாங்கி
பொன்னிவள நாட்டு பாதையா குன்னுடையார் வந்தாரு. அப்படி வர வேண்டிய நேரத்தில் பங்காளிமார்கள் பார்த்து என்ன கேட்டாங்க, என்ன கொண்டு போகிற என்றார். இதை கொடுத்துட்டு கொஞ்சம் காடு வாங்க போறேன் அப்படின்னு குருடா கவுண்டர் சொன்னார். பங்காளிமார்கள் என்ன செஞ்சாங்க, 12 சாக்களை பணத்தை கட்டி ராஜமன்னர்கள் இருக்க வேண்டிய இடத்தை கொண்டு வந்து தரிசு காடா இருக்கிறது பூரா எங்களுக்கு குத்தகைக்கு வேணும் அப்படின்னு அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்க பெரிய பையன் வர்றான், அவனுக்கு ஏதாவது காடு இருந்தா கொடுங்க, தொப்ப முட்டிக்காட்ட கை காமிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுல ஒருத்தன் மட்டும் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்ப வந்து அந்த குன்னடையா கவுண்டர் வந்து பேசாம நின்றுக்கிட்டு இருந்தாரு. அப்படி நிற்க வேண்டிய நேரத்துல என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் தயிர் கொண்டு வந்திருக்கேங்க, அதை வாங்கிட்டு எனக்கு வந்து கையோட காடு கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. இப்ப முதவே வந்திருந்தா உனக்கு நிறையா கொடுப்பேன், இப்ப எதுவுமே இல்லையே அப்படின்னாங்க. சாமி நீங்க இதை கொடுக்கலன்னா என் மனைவி சாப்பாடு போட மாட்டா அப்படின்னாங்க. அப்ப தொப்பம்பட்டி காடு தான் இருக்கு, அதாவது உழவடை செய்து பொழைச்சிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. எந்த காடாக இருந்தாலும் சரி கொடுங்க அப்படின்னாங்க. சரி என்ன அந்த தயிரை வாங்கி கொண்டு ஒரு காவலரை விட்டு அந்த காட்டை காமிச்சிட்டு வா அப்படின்னாங்க. காவலர் குன்னடையா கவுண்டரை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அந்த காட்டை வந்து காமிச்சு, இந்த காடு தான், இதில் உழவடை செஞ்சு பொழைச்சிக்குங்க அப்படின்னாங்க. குன்னடையா கவுண்டரு கோவம் வந்துருச்சு. நான் அந்த காடு உழவுலையா பொய்யா அப்படின்னு கோபமாக வீட்டுக்கு வந்தார். வந்த உடனே தாமரையம்மா என்ன கேட்டாங்க, என்னங்க மன்னர்களை பார்த்தீர்களா, என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க ஒரு காடு கொடுத்தாங்க, இந்த தயிரை நானாவது 3 நேரம் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டுருப்பேன். மன்னர்களிடத்துல இந்த தயிரை கொடுத்து ஒரு காட்டை காமிச்சாங்க, ஒரு முள்ளை வெட்ட 3 வருஷம் ஆகும் அப்படின்னாரு. அந்த காட்டை ஏங்கன்ட்ட காமிங்க அப்படின்னு சொல்லி தாமரையம்மா வந்து பார்த்தா. வருவதற்கு முன்பதாக கிருஷ்ணன் என்ன செய்தாரு, 10 காணி விஸ்தாரத்துக்கு காஞ்ச முள்ளு பட்ட செடி தீர்மானம் செய்து வைத்திருந்தார்.
யோ
தன்னுடைய கணவர்
யோ மயக்க உக்காரியா யோ.
இருக்கோ இருக்கோ இருக்கோ.
தன்னுடைய கணவரை மரத்துல ஏற வைத்து அதுல காஞ்ச முள்ளு பட்ட செடி இருக்குதா என்று பாருங்க அப்படின்னாங்க.
ஹலோ, இல்லைன்னா விட்டு விட்டு எடுத்து நல்லா இருக்கு.
பார்க்க வேண்டிய நேரத்துல 10 காணி விஸ்தாரத்துக்கு காஞ்ச முள்ளு பட்ட செடி இருந்தது. அப்ப இறங்கி வந்து சொன்ன உடனே சக்கி முக்கி தட்டி சனி மூல நெருப்பு வச்சாங்க. சக்கி முக்கினா என்ன தெரியுங்களா?
என்னப்பா?
உலகம் பஞ்சு, இரும்பு துண்டு, ஒரு வெங்குச்சாங்கல் ஒரே தட்டுல புடிச்சுக்கிச்சு, அது சக்கி அப்படின்னு முக்கனாங்கன்னா அதான் சக்கி முக்கின்னு சொல்றது.
ஆமா ஆமா, சக்கி. ம், ஆமா.
உன்னுடையாக்கம் என்று 5, 6, 10 பக்கம் நெருப்பு வச்சு விட்டாரு. என்ன சொன்னார் அவரு? பரந்தாடியில கொஞ்சமா நம்ம சாதம் சமைச்சோம், 4 பேர் வந்தாங்க, இந்த காடையே பிடிச்சிக்கிட்டு எரியுது, ஏகப்பட்ட பரதேசி வந்துருவேன், வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே கணவன் மனைவி சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்துல தாமரையம்மா என்ன கேட்டாங்க, என்னங்க இந்த நம்ம செந்தலை காராள வம்சத்துல இப்படியே இருந்தோமானால் நாளை ஒரு காலம் ஏச்சு வரும், பேச்சு வரும். ஆகையினால நாம வாங்கியிருக்கிற காட்டுல என்ன விதைக்கலாம் அப்படின்னாங்க. எள்ளுங்கொள்ளு விதைக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. எள்ளுங்கொள்ளு வேண்டாங்க, அதுக்கு நம்ம வேற மாற்று பிளான் இருக்கிறது.
முத்து கிருஷ்ண சோளம் விதைக்கணும் அப்படின்னாங்க. முத்து கிருஷ்ண சோளம் வாங்குவதற்கு தன்னுடைய சாமி உறையூர் மாநகரத்தில் வந்து விதைச்சோளம் இருக்கா என்று வீதி வீதியா அலைஞ்சாரு. எங்கேயுமே கிடைக்கல. அதை யார் செஞ்சது? 12 பங்காளிமார் ஓட்டில் போட்டு வறுத்து தான் குடிக்கணும்னு பறைசாட்டியிருக்காங்க. அதை அறிந்த கிருஷ்ணன் முத்து சோளம் என்றதை வாயில வராமல் செய்தார் குன்னுடையா கவுண்டருக்கு. அப்ப வீதி வீதியா அலைஞ்சாரு, எங்கேயுமே கிடைக்கல. தேவலோகத்துக்கு கிருஷ்ணன் வந்து தன்னுடைய தங்கை பார்வதாலை அழைத்து, அம்மா உன்னுடைய கவுண்டனுக்கு முத்து சோளம் என்ற வார்த்தையை நாவல வராமல் செய்திருக்கிறேன். பூமி வாரத்துக்கு சென்று ஒரு குடிசையை தீர்மானம் செய்து 5 படி சோளத்தை அளந்து கொடுத்துட்டு நல்ல வரம் கொடுத்துட்டு வா அப்படின்னாங்க. தேவலோகத்தை விட்டு பூலோகத்தில் வந்து இறங்கி உறையூர்ல மேலக்கோட்டை தலைவாசல ஒரு சின்ன குடிசையை தீர்மானம் செய்து 5 படி சோளத்தை காய வச்சு கோழி வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. உன்னுடைய சாமி அங்கே வந்து, அம்மாயி சோளம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. என்னப்பா சோளம் வேணும் அப்படின்னாங்க. நான் பேரை மறந்துட்டேன் அம்மாயி, எனக்கு தெரியல அப்படின்னாங்க. சோளத்து பேரை சொன்னாங்க. ஒரு பணம் அரைக்கா ரூபா, ஒரு பணம். 5 படி சோளத்தை அளந்து கொடுத்துட்டு அந்த அம்மா என்ன வரம் கொடுத்தாங்க? முத்து விதைப்பாய் முதச்சேரி கட்டுவாய், தங்க விதைப்பாய் தனிச்சேரி கட்டுவாய் என்று வரத்தை கொடுத்துட்டு மாகையா மறைந்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. என்னங்க இவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு தாமரையம்மா கேட்டாங்க. அதை கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க சுவாமி? என்ன சொன்னாரு? பெண்ணு, நான் பேரை மறந்துட்டேன், நான் அலைஞ்ச கட்ட பாவியா இருந்தேன், ஒரு கிழவிதான் இந்த சோளத்தை கொடுத்தாங்க, நேரம் இறந்துருப்பா அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நாமளுக்கே நம்ம ஏழையாக இருக்கிறோம், சீக்கிரம் மின்வேலாக வர வேண்டும் என்று தெய்வமே வந்து நமக்கு இந்த ஏற்பாடு செய்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு உழவு ஆளுகளை கூட்டிக்கிட்டு மாடு ஏறு கலப்பையெல்லாம் ஓட்டிக்கிட்டு காட்டுக்கு வந்தாங்க. 5 படி சோளத்தை 10 காணிக்கு எதை தெளிச்சாங்க. அந்தி பொழுதாச்சு, ஆடாடை நேரமாச்சு. கூலிக்காரங்களுக்கெல்லாம் காடு விளையாட்டு நாங்கள் கூலி தர்றோம் போங்கன்னு சொல்லிட்டாங்க. கணவரை அழைத்ததுக்கு கணவர் நான் வரமாட்டேன், சோளத்தை வாங்கி காட்டில் போட்டு போனோம்னா 12 பங்காளி மாதிரி வந்தாலும் பொறுக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னாங்க. சரி என்று அவர் அங்கே விட்டுட்டு தாமரையம்மா வீட்டுக்கு வந்தா. உன்னுடைய கவுண்டர் என்ன செஞ்சாரு? மானத்தை பார்த்தாரு, பாலாடை மாதிரி 10 கருக்க இருந்தது. அடி பெரியக்கா, மகாமுனி, தங்காயி, அண்ணமார்களே, எங்கள் மக்கள்லாம் தாங்க முடியாமல் இந்த வெயிலில் படாத பாடுபடுது. இந்த ஒரு மழையை பெய்ய செஞ்சால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் முடியாது பெரியக்கா. பாலாடை மாதிரி 10 கருக்க இருந்தது. ஒரு சூறாவளி காற்று வந்து அடிச்சுக்கிட்டு போச்சு. உன்னுடைய சுவாமி வந்த மழை போகுதே என்று வாவாய அடிச்சுக்கிட்டாரு. அப்ப வாயு பகவான வருணதேவர் 2 பேரும் விடியா விடியறவங்களும் மழை பெய்ய செஞ்சாங்க. பெரிய பெரிய கல்லெல்லாம் உருகிட்டு போது பர்ணகசாலை கடகடகடன்னு ஆடுது.
குன்னுடையா கவுண்டர் என்ன நினைச்சிட்டாரு, இவ்வளோ பெரிய கல்லெல்லாம் உருட்டிக்கிட்டு போகையில இவ்வளோ பெரிய சோளமாக இருக்க போகுது அப்படின்னு தலை நிறையா முக்காடு போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தாரு. தாமரையம்மா என்ன செஞ்சாங்க, மன்னவருக்கு சாதம் கொண்டு வந்து பார்க்க வேண்டிய பர்ணசாலையில தன்னுடைய புருஷன் இல்லை. ஐயா ஐயா நம்ம வீட்டுக்காரர் என்ன நேரம் தெரியலையே அப்படின்னு பார்க்க வேண்டிய நேரத்தில் கீழே உட்காந்துருந்தாரு. என்னங்க அப்படின்னாங்க. அப்ப குன்னடையா கவுண்டர் என்ன சொன்னாரு, பொம்பளை பேச்சை கேட்டு நான் அம்பலமா ஆயிட்டேன். இப்போ எங்கெல்லாம் வந்து இந்த ஊர்பட்ட ஊக்காளி பைய மலையெல்லாம் பேர்ந்து கல்லு கரெல்லாம் உருட்டி போயிருச்சு, இந்த சோளமா இருக்க போகுது அப்படின்னாரு. மாயவனுடைய அருளால கோர முளைச்சது போல வெள்ளி வெள்ளி முளைச்சது மாதிரி வெளியில தெரிஞ்சது. அதை பார்த்த உடனே அங்க பாருங்க சோள பயிர் முளைச்சிருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. இது கோர பயிருன்னாரு. நாளில் பயிரானது ஊருக்கு முன்ன நான் தான் சோளம் தம்பி அப்படின்னாரு. போய் சாதம் வாங்கி செஞ்சுக்கிட்டு வா, நான் காட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. மாயாகிருஷ்ணன் என்ன செய்தார், அதாவது உலகத்துல பயிரிடு செய்தா 3 மாசத்துல விளையக்கூடிய வெள்ளாமை உண்டு. ஆனா இவங்க சீக்கிரம் தெய்வ மக்கவரம் வாங்க வர வேண்டுமே என்பதற்காக சரியா 30 நாளையில முத்து வகுடூரியம் கோமேதகம் புஷ்பராகம் விலைமதிக்க முடியாத மாணிக்க கற்களாக விளைய செய்து கருத அன்றுதான் மூடலிட்டு விளைய செய்திருந்தார். தாமரையம்மா சாதம் கொண்டு வந்தாங்க. வந்து பார்க்க வேண்டிய நேரத்தில் அந்த நானா மாதிரி இருக்கிறத குன்னடியா கவுண்டர் உருவி இப்படி ஊதுறது காத்தோட காத்தா போயிடுறது. பேசாம இருந்தாரு. ஏங்க இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு தாமரையம்மா கேட்டாங்க. ஆமா, உன் பேச்சை கேட்டு நான் என்ன பண்றது, எல்லாம் நவாபூஜி சப்பி விட்டது அப்படின்னாரு. நீங்க சாதத்தை சாப்பிடுங்க வர்றேன் அப்படின்னு சொல்லி சனி மூல பரிச்சலிலே கம்பரங்கத்தியால் ஒரு கருதை விரியலிட்டு பார்த்தா முத்து வகுடூரியம் கோமேதகம் புஷ்பராகம் வலைமதிக்க முடியாத மாணிக்க கற்களாக விளைந்திருந்தது. அதாவது இன்னைக்கு கூட பாருங்க, முத்து சோளம் போட்டிருக்கிற காட்டுல ஏதாவது ஒரு தட்டையில அந்த கருது இருந்தே தீரும், அது உண்மை. அதுபோல விளைந்திருந்தது. கூலி ஆட்களை கொண்டு வந்து கருதை வெட்டினார்கள். கருதை வெட்டி ஆணை கட்டி தாம்படிச்சாங்க. முத்து கலகலவென்று ஓடியது. ஒரு முத்தை எடுத்து வாயில போட்டாரு குருடையாக கொண்டு, பல்லும் போச்சு, அந்த சோளமும் ரெண்டா போச்சு. ஆணை நிறுத்தினாங்க. வாட்டபுரி கண்டு அதை வாட்டபுரி கண்டு எல்லாம் எடுத்து வச்சாங்க. 12 ஆணை மேலே பொதியை ஏத்துனாங்க. மீதி இருந்ததை இவங்க கூட எடுத்துட்டு வந்தாங்க. கூலிக்கார பெண்களுக்கெல்லாம் 5 கருது 4 கருது மடிக்கிறதுன்னு சொல்றது, அதை எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து இருக்காங்க.
இதோட நிறுத்தலாம். நாளைக்கு பேச
இப்போ அப்படியே நிறுத்தலாமா? வர எழுதுறது என்னைக்கு எழுதுறதுன்னா சொல்லிடணும் உங்கள்கிட்ட.
நாளைக்கு தான்.
மாலை
நாளைக்கு இந்த இடத்துல பொன்னசங்கருக்கு மக்கள் உரை எழுத வேண்டிய பாகம்.
தாமரையம்மாள் குழந்தைகள் என்ன அழுது நாளைக்கு மக்கள் வரம் எழுத வேண்டிய பாகம் சிறப்பான முறையில் நடக்கும். எல்லாரும் 8 மணிக்கெல்லாம் வந்துருங்க. நேரத்திலேயே ஆரம்பிச்சு நம்மளும் ஒரு 11, 11:30க்கெல்லாம் முடிச்சுட்டு போய் தூங்கலாம். இன்று இதோடு நிறுத்தலாம்.
பார்வதியே.
பாலகண்டாதிபதி முருகனுக்கு அரோகரா, சங்கரத சுவாமிக்கு ஜெய்.